ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இன்ஜினியர் பிரபாகர், சின்ன சேலம்லேருந்து. இன்றைக்கி நம்மளோட PSG சொல்யூஷனோட இந்த சின்ன சேலம் காந்திநகர் சைட் விசிட்க்கு வந்திருக்கோம். இந்த சைட்டில் இன்றைக்கி என்னென்ன ஒர்க் போயிட்டுருக்கு, இந்த சைட்டோட மெஷர்மெண்ட் என்ன, இந்த சைட்டோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சைட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து எங்கே அப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சேலம்னா நம்ம காந்தி நகரில் அமைஞ்சிருக்கு. இது நம்ம சின்ன சேலம்லேருந்து வர மெயின் ரோடு, நம்மளோட பெத்தானூர் மெயின் ரோடு. அதில் நம்ம சைட்டை வந்து எக்ஸாக்ட் பிளேஸில் மெயின்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டோட ஃபுல் லென்த் வந்து பார்த்திங்கன்னா 30 by 50. இதில் வந்து நம்ம ஒரு டுப்ளெக்ஸ் ஹவுஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
நம்ம பார்க்க போகிறது நம்ம சைட்டோட back side of the view. நம்ம சைட்டில் pcc போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன செக்லிஸ்ட்டு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சாயில் கன்சல்டேஷன் முடிச்சுட்டு லெவல் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பெஸ்ட் கண்ட்ரோல் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கோம். ஒரு அடி விட்டு ஒரு அடிக்கு 1 ஃபீட் டெப்த்தில் நம்ம வந்து இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆழம் வந்து ஒரு அடி. இது வந்து என்டையர் சைட்டுமே நம்ம வந்து இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்ணிலேருந்து யூஸ்வலாக கரையான் வர்றதை நம்ம இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் ட்ரீட்மெண்ட்னால் அதை பாதுகாக்க முடியும் நம்மளோட பேஸ்மெண்ட்டை.
நம்மளோட இந்த சைட்டோட லொக்கேஷன் காந்தி நகரில் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இதுதான் நம்மளோட நார்த் ஃபேஸிங்கு. இந்த இடம் நம்மளோட வீட்டோட என்ட்ரன்ஸ் போர்ஷன் வரப்போகுது. இது ஒரு ஷாப்பு. இது இந்த இடத்துல நம்மளோட சம்ப் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடம் ஷெட் போட்டு நம்மளோட கார் பார்க்கிங் லொக்கேஷன் வந்து இந்த இடத்துல அமைய போகுது. இந்த இடம் நம்மளோட செப்டிக் டேங்க் பர்பஸ்க்காக கீழே வந்து கருங்கல் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு மேலே கம்பி கட்டி காங்கிரீட் போடுறோம். ஆர்சிசி நம்மளோட ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம், அவுட்லெட்டு இன்லெட்டுக்கு எல்லாமே. ஸோ அந்த இடம் நமக்கு வந்து ஸ்பேஸ் கம்மின்றனால ஸோ எல்லாமே ஒரே ஸ்பேஸில் வந்து கொடுக்குற மாதிரி நம்ம இது பண்ணுறோம். இந்த இடம் நம்மளோட வீட்டோட லொக்கேஷன், நம்மளோட போர்வெல் அமைஞ்சிருக்கக்கூடிய ஏரியா. இது சம்ப் கன்ஸ்ட்ரக்ஷனு. சம்புக்கு வந்து மேன்ஹோல் ஓப்பன் அந்த இடம் நம்மளோட நார்த் ஈஸ்ட் ஸ்பேஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை என்ஷூர் பண்ணலாம். ஸோ இது வந்து அவுட்லெட்டு இன்லெட்டு 2 பைப்ஸ் வந்து நம்ம ஹோல் கொடுத்துருக்கோம். இன்னொன்று ஓவர்ஃப்ளோ. அரௌண்டு இது வந்து டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் வரும். 2 BHK. இந்த இடம் நம்மளோட ஸ்டார் கேஸ் ப்ரொவிஷனுக்காக இந்த ப்ரொவிஷன் போயிட்டுருக்கு. நம்மளோட ஹால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு விசாலமாக ஒரு 20 by 24 ஸ்பேஸில் நம்ம வந்து இந்த ஹால் அமைஞ்சிருக்கு.
மெயின் என்ட்ரன்ஸ் இந்த இடத்துல. ஸோ அதுக்கு நேராக கிச்சனு, ஸோ அந்த ஸ்பேஸு, அந்தாண்ட பெட்ரூமு, ரெண்டுமே அட்டாச் டாய்லெட்டோட நல்ல ஒரு ஃப்ரீ ஸ்பேஸில் ஒரு வென்டிலேஷன் பர்பஸோடு நம்ம இந்த இடம் நம்ம சைட் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. நல்லா பக்கத்தில் ஸ்பேஸ் ஃப்ரீயாக விட்டு பின்னாடி கார்டன் பர்பஸு எல்லாமே நம்ம வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த சைட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. நீங்கள் பார்க்கலாம். pcc வந்து நம்ம மிக்சர் மிஷினில் மிக்ஸ் பண்ணி M10 ரேஷியோவில் நம்ம வந்து இந்த ரேஷியோ ப்ரொவைட் பண்ணி நம்ம இந்த pcc ஒர்க் போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் லெவல் பண்ணியிருக்க ஸ்டேஜெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த pcc போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து இந்த பாக்ஸ் காங்கிரீட், அதாவது 7 ஃபீட் உள்ள பாக்ஸ் காங்கிரீட்டையும் போட்டிருக்கோம். இந்த பாக்ஸ் காங்கிரீட்டில் நம்ம என்ஷூர் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த லேப்பிங் லென்த்து. ஸோ இந்த லேப்பிங் லென்த் வந்து டிஃப்ரெண்ட்டில், அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் இந்த லேப்பிங் லென்த்து. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். எல்லா காலத்துலேயுமே எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நம்ம pcc போட்டதுக்கப்புறம் நம்ம பாக்ஸ் போட்டுட்டு இன்னைக்கு ஒர்க்கை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்க போகிறோம்.
ஆஃப்டர் டீஷட்டரிங் நம்ம பில்லரில் எல்லாமே ஹேக்கிங் பண்ணி பிரிக் ஒர்க்குக்காக நம்மளோட சைட்டு நெக்ஸ்ட் ஒர்க் போயிட்டுருக்கு. நம்ம பிரிக் ஒர்க் மார்க்கிங் எல்லாமே நம்ம வரக்கூடிய நாட்களில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த வீடியோ நீங்கள் இன்றைக்கி பார்த்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ அப்படின்னா தான் உங்களுக்கு தொடர்ந்து வர இருக்குது. Thanks for வாட்சிங். பாய்.